ஒரு காலத்தில் இந்த பூமியில் கண்டங்கள் எல்லாம் ஒரே ஒரு நிலப்பரப்பாக பாஞ்சேயா என்ற பெயரில் ஒட்டியிருந்தன என்றால் நம்புவீர்களா? அந்த பிரம்மாண்ட நிலப்பரப்பை நடுவே பிளந்து பிரித்து இன்று ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு அகலமாகிக் கொண்டே போகும் ஒரு கடல்தான் நம் அட்லாண்டிக் பெருங்கடல். இதன் ஆழத்தில் உலகிலேயே நீளமான மலைத்தொடர் ஒளிந்திருக்கிறது. இதன் மேலே ஓடும் ஒரு நீரோட்டம்தான் ஐரோப்பாவின் குளிரை விரட்டியடிக்கிறது. இந்த கடல்தான் ஓஷன் சி என்ற புனைப்பெயரை பெற்றது. டைட்டானிக் போன்ற ஒரு மாபெரும் கப்பலை மட்டும் மூழ்கடிக்கவில்லை இந்த அட்லாண்டிக். அது கண்டங்களை பிளந்து வரலாற்றை மாற்றி நம் உலகின் காலநிலையை ஆட்சி செய்கிறது. Welcome to Ulagam three sixty world facts. இன்னைக்கு நம்ம அட்லாண்டிக் கடலை பத்தி விரிவாக பார்க்க போறோம். அட்லாண்டிக் கடல் பூமியின் இரண்டாவது பெரிய பெருங்கடலாகும். இது பூமியின் பரப்பளவில் சுமார் இருபது சதவீதத்தை உள்ளடக்கியுள்ளது. இது ரஷ்யாவின் பரப்பளவை விட ஆறு மடங்கு பெரியது. அமெரிக்காவை விட பத்து புள்ளி எட்டு மடங்கு பெரியது. இது மேற்கில் அமெரிக்காவுக்கும் கிழக்கில் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையில் எஸ் வடிவத்தில் நீண்டுள்ளது. மத்திய அட்லாண்டிக் முகடு என்னும் மிட் அட்லாண்டிக் ரேஞ்ச் தான் உலகின் மிக நீளமான மலைத்தொடராகும். இது அறுபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதன் தொண்ணூறு சதவீதம் ஆழமான கடலில் மறைந்துள்ளது. இந்த மிட் அட்லாண்டிக் ரேஞ்ச் தான் அட்லாண்டிக் பெருங்கடலை இன்று வரை விரிவடைய செய்து கொண்டிருக்கின்றது. இன்றும் கூட இந்த அட்லாண்டிக் பெருங்கடல் வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. புவியியல் ரீதியாக இது டெக்டானிக் தகடுகள் பிரிந்து செல்லும் எல்லையாகும். இங்குதான் பூமியின் உள்ளே இருந்து உருகிய பாறைகள், அதாவது மேக்மா, மேற்பரப்பிற்கு வந்து புதிய கடல் தளத்தை உருவாக்கி கண்டங்களை வருடத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் வேகத்தில் பிரிக்கின்றன. இந்த மலைத்தொடர் ஆண்டிஸ் மலைத்தொடரை விட இரண்டு மடங்கு அகலமானது. அட்லாண்டிக் கடலின் மிக ஆழமான பகுதி பியூர்டோ ரிகோ ட்ரென்ச். இந்த அகழியில் உள்ள மில்வாக்கே டீப் என்னும் பகுதியாகும். இது எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மீட்டர் ஆழம் கொண்டது. அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள கல்ஃப் ஸ்ட்ரீம் எனப்படும் கல்ஃப் நீரோட்டம்தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மற்றும் வெப்பமான கடல் நீரோட்டமாகும். இது மெக்சிகோ வளைகுடாவில் தொடங்கி அட்லாண்டிக் பெருங்கடலின் குறுக்கே ஐரோப்பாவை நோக்கி பாய்கிறது. இது ஒரு வெப்ப நீரோட்டமாகும். வெப்பமான நீரை பூமத்திய ரேகைக்கு அருகிலிருந்து வடக்கு பகுதிகளுக்கு கடத்துகின்றது. வெப்பமான இந்த நீரோட்டம் ஐரோப்பாவின் மேற்கு கடற்கரையை, குறிப்பாக பிரிட்டன், அயர்லாந்து, நார்வே போன்ற நாடுகளை சென்றடையும் போது அதன் அருகிலுள்ள காற்றை சூடாக்குகின்றது. இதனால் இது உலகின் தட்பவெட்ப நிலையை சமநிலைப்படுத்தி குளிர்காலங்களில் கூட ஐரோப்பிய பகுதிகளின் காலநிலையை மிதமாக்கி, அதாவது மைல்டு கிளைமேட் ஆக்கி கடுமையான குளிரை தடுக்கின்றது. இது இல்லை என்றால் ஐரோப்பா மிகவும் குளிராக இருக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இது அட்லாண்டிக் பெருங்கடலில் செயல்படும் ஒரு இயற்கையான வெப்பநீர் குழாய், அதாவது வார்ம் வாட்டர் பைப் போன்றது.
அட்லாண்டிக் மெரிடியோனல் ஓவர்டர்னிங் சர்க்குலேஷன் என்று சொல்லக்கூடிய தலைகீழ் சுழற்சி இந்த கடலில் இயங்கும் ஒரு மிகப்பெரிய கடல் நீரோட்ட அமைப்பாகும். இது ஒரு பெரிய கடல் கன்வேயர் பெல்ட் போல செயல்படுகின்றது. இது சூடான நீரை வடக்கு நோக்கியும் குளிர்ந்த ஆழமான நீரை தெற்கு நோக்கியும் இழுத்து செல்லும் ஒரு ராட்சச கடல் கன்வேயர் பெல்ட் ஆகும். இந்த சுழற்சி உலகளாவிய காலநிலைக்கு மிகவும் முக்கியமானது. இதன் வேகம் குறைவது காலநிலை அச்சுறுத்தலாக கருதப்படுகின்றது. இந்த பிராந்தியம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை நீடிக்கும் கடுமையான சூறாவளி பருவத்தை அனுபவிக்கிறது. பண்டைய கால ஐரோப்பியர்களுக்கு அட்லாண்டிக் உலகின் முடிவு என்று கருதப்பட்டது. ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஜிப்ரால்டர் எனப்படும் இந்த நீரிணைதான் மத்திய தரைக்கடலின் எல்லையாகும். கிரேக்க வரலாற்றாசிரியர் ஹெரோடோட்டஸ் தான் முதலில் இந்த கடலை அட்லஸின் கடல் என்று அழைத்தார். கிபி ஆயிரத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்த கப்பல்கள் பொதுவாக அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பெரிய மற்றும் கொந்தளிப்பான கடல்களை கடப்பதற்கு போதுமான வலுவாகவோ அல்லது பாதுகாப்பானதாகவோ இல்லை. அவை பெரும்பாலும் கடலோர பயணங்களுக்கே பயன்படுத்தப்பட்டன. ஆனால் வைக்கிங்ஸ் என்ற குழுவை சேர்ந்த மக்கள் தங்கள் மேம்பட்ட நீண்ட கப்பல்களை உருவாக்கினர். இந்த கப்பல்கள் மிகவும் வலுவானவை, வேகமானவை மற்றும் திறந்த கடல் பயணங்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. இந்த சிறந்த கப்பல்களின் உதவியால் வைக்கிங்ஸ் மக்கள் ஐரோப்பாவிலிருந்து அட்லாண்டிக் பெருங்கடலின் ஆபத்தான பகுதியை கடந்த முதல் குழுவினராக கருதப்படுகிறார்கள். அவர்கள் அட்லாண்டிக்கை கடந்து வின்லாந்து எனப்படும் பகுதியை அடைந்தனர். இது இன்றைய வட அமெரிக்காவின் ஒரு பகுதியாகும். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அட்லாண்டிக் கடலிற்கு ஸ்பெயினின் ஆதரவுடன் பயணித்தவர். அவர் உலகின் அளவு குறித்து தவறாக புரிந்து கொண்டார் என்றாலும் அவரது பயணம் பற்றிய அறிவு ஐரோப்பா முழுவதும் பரவியதால் அவர்தான் கண்டங்களின் இணைப்பில் மிக முக்கியமானவராக கருதப்படுகின்றார். அட்லாண்டிக் தான் உலக வர்த்தகத்தின் பரபரப்பான வழித்தடம். அதே சமயம் இது நடுத்தர பாதை மிடில் பாசேஜ் எனப்பட்ட அடிமை வர்த்தகத்தின் மையமாகவும் இருந்தது. இந்த கடல்தான் விமானம் மூலம் முதலில் கடக்கப்பட்ட பெருங்கடலாகும். முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களின் போது ஜெர்மனி யூ போட்களை முக்கிய ஆயுதமாக பயன்படுத்தியது. அட்லாண்டிக் பெருங்கடலில் நட்பு நாடுகளின் விநியோக வழிகளை துண்டிப்பதே ஜெர்மனியின் யூ போட் தாக்குதல்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது. இரண்டாம் உலகப் போரின் அட்லாண்டிக் போர் வரலாற்றில் மிகவும் சிக்கலான கடற்படை போராகும். இதில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகின.
அட்லாண்டிக் பெருங்கடல் மனித வரலாற்றின் மிகப்பெரிய போக்குவரத்து பாதையாக இருப்பது போலவே மிகப்பெரிய சோகத்தின் களமாகவும் உள்ளது. இந்த கடலின் மிகவும் பிரபலமான மற்றும் சோகமான நிகழ்வுகளில் ஒன்று டைட்டானிக் கப்பலின் விபத்து. உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் மூழ்கவே முடியாதது என கருதப்பட்ட ஆர் எம் எஸ் டைட்டானிக் கப்பல் தனது முதல் பயணத்தை இங்கிலாந்திலிருந்து நியூயார்க்கை நோக்கி தொடங்கியது. இந்த வரலாற்று பயணத்தின் போதுதான் கப்பல் அட்லாண்டிக் பெருங்கடலின் பனிப்பாறைகள் நிறைந்த பகுதியில் பேரழிவை சந்தித்தது. டைட்டானிக் கப்பல் ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு அன்று நள்ளிரவுக்கு பிறகு ஒரு பெரிய பனிப்பாறையில் மோதி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை பலி கொண்டது. அந்த மோதல் கப்பலின் அடிப்புறத்தை தடவி சென்ற ஒரு சிறிய சிராய்ப்பு மட்டுமே. ஆனால் அது டைட்டானிக்கின் பல பெட்டிகளில் ஒரே நேரத்தில் வெள்ளத்தை அனுமதித்தது. அதன் மூழ்காத வடிவமைப்புக்கே சவால் விட்டது அட்லாண்டிக் பெருங்கடல். இதன் இடிபாடுகள் ஐநூத்தி பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சிதறி கிடக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த இடிபாடுகளை பார்க்க சென்ற டைட்டன் நீர்மூழ்கியும் அதே பகுதியில் வெடித்தது. அட்லாண்டிக் கடல் பல மர்மங்களை கொண்டுள்ளது. ஆனால் விஞ்ஞானம் அவற்றை உடைக்கிறது. சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படும் இரண்டு கடல்கள் கலக்காதது போன்ற காட்சிகள் உண்மையில் அட்லாண்டிக் பசிபிக் எல்லை அல்ல. இது அலாஸ்கா வளைகுடாவில் நடக்கும் நீர் அடுக்கமைவு என்ற ஹாலோக்ளைன் என்னும் நிகழ்வு. பனிப்பாறைகளிலிருந்து வரும் நன்னீர் அதிக உப்புத்தன்மை கொண்ட அடர்த்தியான கடல் நீருடன் சந்திக்கும் போது உப்புத்தன்மை வேறுபாடு காரணமாக ஒரு தற்காலிக எல்லையை உருவாக்குகின்றது. இதுவே இரண்டு கடல்கள் கலக்காதது போன்ற காட்சிகள் அமைகின்றன. ஆனால் கடல்கள் காலப்போக்கில் கலக்கவே செய்கின்றன. அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களை இணைக்கும் ஒரு குறுகிய கடல்வழி டிரேக் பாசேஜ் ஆகும். இந்த வழியாகத்தான் உலகின் மிக வலிமையான கடல் நீரோட்டம் என்று கருதப்படும் அண்டார்டிக் சர்க்கம்போலார் கரண்ட் என்று அழைக்கக்கூடிய சுற்றோட்ட நீரோட்டம் செல்கிறது. உலகின் இரண்டு பெரிய பெருங்கடல்களை இணைக்கும் இந்த டிரேக் பாசேஜ் மிக வேகமான நீரோட்டத்தை கொண்டு செல்கிறது. மேலும் தடையற்ற புயல் காற்று மற்றும் மிக உயரமான அலைகள் காரணமாக இது உலகிலேயே மிகவும் ஆபத்தான கடல் பாதைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அட்லாண்டிக் பெருங்கடலில் அதிகம் பேசப்படும் ஒரு பகுதி பெர்முடா முக்கோணம். இங்கு கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மர்மமான முறையில் காணாமல் போவது குறித்து பல்வேறு கட்டுக்கதைகள் புழக்கத்தில் இருந்தன. இருப்பினும் நிஜத்தில் இங்கு நிகழும் காணாமல் போகும் சம்பவங்கள் இனி மர்மம் அல்ல. மாறாக இந்த பிராந்தியத்தில் அடிக்கடி ஏற்படும் கடுமையான புயல்கள், வேகமான நீரோட்டங்கள், எதிர்பாராத காலநிலை வேறுபாடுகள் மற்றும் மனித தவறுகள் ஆகியவற்றின் விளைவே இத்தகைய விபத்துகள் ஆகும்.
அட்லாண்டிக் பெருங்கடல் உலகின் இரண்டாவது பெரிய பிளாஸ்டிக் குப்பை குவியலுக்கு தாயகமாகும். இது கார்பேஜ் பேட்ச் என்று அழைக்கப்படுகிறது. வட அட்லாண்டிக் சுழலின் மையத்தில் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் மிதக்கின்றன. அதிகப்படியான கப்பல் போக்குவரத்து, கடலோரப் பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் மற்றும் ஆறுகள் மூலம் வந்து சேரும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் ஆகியவைதான் இந்த குப்பை தீவின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். பொதுவாக பூமியில் நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜனில் ஐம்பது முதல் எண்பது சதவீதம் வரை கடலில் உள்ள உயிரினங்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த ஆக்சிஜனை உற்பத்தி செய்வது ஃபைட்டோபிளாங்க்டன் எனப்படும் கண்ணுக்கு தெரியாத நுட்பமான பாசி வகை தாவரங்கள்தான். இவை ஒளிச்சேர்க்கை அதாவது போட்டோசிந்தசிஸ் மூலம் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. அட்லாண்டிக் பெருங்கடலிலும் ஃபைட்டோபிளாங்க்டன்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. இந்த ஒட்டுமொத்த கடல் ஆக்சிஜன் உற்பத்தியில் அட்லாண்டிக் பெருங்கடலும் மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றது. அட்லாண்டிக் பெருங்கடல் ஒரு அரிய வகை உயிரினத்தின் முக்கிய வாழ்விடமாக உள்ளது. அது நார்த் அட்லாண்டிக் ரைட் வேல். இந்த திமிங்கலங்கள் இன்று அழிந்து வரும் நிலையில் உள்ளன. அவற்றின் எண்ணிக்கை மிக குறைவாக உள்ளது. அட்லாண்டிக் பெருங்கடல் அதன் முக்கியத்துவத்துடன் சேர்ந்து மனித நடவடிக்கைகளால் பல அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்கிறது. இங்கு நடக்கும் அதிக மீன்பிடித்தல் மதிப்புமிக்க மீன் இனங்களை பாதிப்பதுடன் திமிங்கலங்கள் மற்றும் ஆமைகள் போன்ற மற்ற உயிரினங்களையும் வலைகளில் சிக்க வைத்து அழிக்கும் துணைப்பிடிப்பு பேரழிவு அதாவது பைகேட்சிற்கு வழிவகுக்கிறது. அத்துடன் கடலோர மேம்பாடு காரணமாக ஏற்படும் வாழ்விட இழப்பும் அதாவது ஹேபிடேட் லாஸிற்கும் இந்த பெருங்கடலை அச்சுறுத்தி வருகிறது. இந்த ராட்சச அட்லாண்டிக் கடல் என்பது ஒரு சவாலாக, ஒரு பொக்கிஷமாக, ஒரு எச்சரிக்கையாக நம் முன் நிற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வணிக ரீதியான திமிங்கல வேட்டைக்கான தடைக்கு பிறகு ஹம்ப்பேக் திமிங்கலங்களின் எண்ணிக்கை மீண்டுள்ளது போன்ற பாதுகாப்பு வெற்றிகளும் நமக்கு நம்பிக்கை அளிக்கின்றன. இந்த கடல் இன்றும் பல்லாயிரக்கணக்கான உயிரினங்களின் வீடு. இந்த வீடியோ வெறும் ஆவணப்படம் அல்ல, நம் கிரகத்தின் மிகப்பெரிய பகுதியை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதற்கான ஒரு கண்ணாடி ஆகும். எனவே இப்படிப்பட்ட கடல் வளங்களை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். நீங்கள் அட்லாண்டிக்கின் ஆழத்திற்கு ஒரு முறை பயணித்தால் எந்த பகுதியை பார்க்க விரும்புவீர்கள்? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.